இசகு பிசகு அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா முறைகேடு. இசகு பிசகுனா முறைகேடு. இசைக்கேடுனா இசை அப்படின்னா புகழ், புகழுக்கு கேடு வந்துருச்சு அப்படிங்கிறப்ப சீர்கெட்ட நிலை அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்தோன்னா இசைவு கேடுனா என்ன சொல்கிறாங்கன்னா பொருத்தமின்மை, காரிய கேடு. அப்போ இசைவு கேடுங்கிறப்ப நமக்கு வந்து பொருத்தமின்மை, காரியமே கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி. இடக்கரடக்கல் நம்ம படிப்போம். அது வந்து சொல்லத்தகாத சொல்லை பார்த்தோன்னா வேறு வகையாக சொல்கிறது தான் இடக்கரடக்கல். இடக்கு முடக்குனா சங்கடம். என்னடா இடக்கு முடக்கா கேள்வி கேட்குற, சங்கடம் படுத்துகிற மாதிரி கேள்வி கேட்குற அந்த மாதிரி. இடங்கெட்ட பாவினா சீரழிந்தவன். இடங்கெட்ட பாவியாயிட்டானா அவன் சீரழிந்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி. இடங்கெட்ட பேச்சுங்கிறப்ப என்ன சொல்கிற, ஒழுங்கில்லாமல் பேசுகிறது தான் இடங்கெட்ட பேச்சு. இடம் கேடு அப்படின்னா பார்த்தோன்னா இடங்கேடு வந்துருச்சுன்னா என்ன, அந்த வறுமை அடைஞ்சிட்டாங்க இல்லை தாறுமாறாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி. இடங்கேடுனா வறுமை அடைந்துட்டாங்க இல்லாட்டினா தாறுமாறு. இடம் கொடுத்தல்னா அந்த அளவுக்கு இடம் கொடுத்துட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல. இப்போ கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல் அப்படிங்கிறது. இடம் படுதல் அப்படின்னா விசாலித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இடம் படுத்தல் அப்படின்னா விசாலித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இடம் பண்ணுதல்னா உணவு வழிபாட்டுக்கு இடத்தை துப்புரவு செய்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இடம் பண்ணுதல்னா இப்போ வந்து இடத்த சுத்தம் பண்ணுறாங்கல்ல, அதை தான் இடம் பண்ணுதல்னு சொல்கிறாங்க. உணவு வழிபாட்டுக்கு அன்னதானம் போடுறதுக்கெல்லாம் இடத்தை சுத்தம் பண்ணுவாங்கல்ல, அதை சொல்லுவாங்க. இடித்துரைத்தல் அப்படிங்கிறதுனா வற்புறுத்தி கூறுதல், அழுத்தி சொல்லுதல். பெரியவங்க சின்னவங்களுக்கு வந்து சொல்லுவாங்கல்ல, இடித்துரைத்தல் அப்படிங்கிறப்ப வற்புறுத்தி கூறுதல், அழுத்தி சொல்லுதல். இடுக்கு பிள்ளைனா இப்போ இடுப்பில் வச்சுருப்பாங்கல்ல அந்த பிள்ளையை தான் இடுக்கு பிள்ளை, கை குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இடுக்கு முடுக்குனா மூளை முடுக்கு, மூளை முடுக்கு அப்படிங்கிறதான் இடுக்கு முடுக்கு. இடுக்கு முடுக்கெல்லாம் சுத்தமாக கூட்ட சொல்லுவாங்கல்ல வீட்டில், அப்போ மூளை முடுக்கெல்லாம் நல்லா சுத்தமாக கூட்டணும். இடு மருந்து அப்படிங்கிறப்ப அது வசிய மருந்து. இடைக்கிடைனா ஊடே ஊடே அப்படின்னு சொல்கிறாங்க. இடைக்கிடை அப்படிங்கிறது ஊடே ஊடே அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இடைக்கொள்ளைனா ஊடு தட்டு. இடைக்கொள்ளைனா ஊடு தட்டு. அடுத்து இடைச்சுவர்னா நமக்கு தெரியும், அது இடையூறு அப்படிங்கிறது தான் இடைச்சுவர். அடுத்து வந்து இடைத்தட்டுனா இடைக்கொள்ளை அப்படிங்கிறது. இப்போ எப்படி இடைக்கொள்ளைனா ஊடு தட்டுன்னு சொன்னோம், அதே மாதிரி இடைத்தட்டு அப்படிங்கிறப்ப இடைக்கொள்ளை. இடை தெரிந்து அப்படின்னா செவ்வி அறிந்து, இடையில தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறப்ப செவ்வி அறிந்து அப்படிங்கிறது. இடைவிடாமல்னா எப்போதுமே அப்படிங்க. இடைவெட்டிலே இப்போ இன்டர்வல்னு சொல்லுவாங்கல்ல, தற்செயலாக இடைவெட்டிலே. இட்டு கட்டுதல்னா இல்லாததை சொல்லாததெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இல்லாததை ஏற்றி சொல்லுதல். இமை பொருந்துதல்னா தூக்கம் அடைதல், இல்லைன்னா உறங்குதல்னா இமை பொருந்துதல். இரட்டுத மொழிதல்னா நமக்கு தெரியும்ல, இரு பொருள்பட சொல்கிறது. இரண்டர கலைத்தல் அப்படின்னா முக்தி அடைதல். ரெண்டில் மூன்றில் அப்படிங்கன்னா 2-3 நாட்களுக்கு ஒரு முறை.